நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. லூக்கா ரெண்டு முப்பத்தி மூன்றிலிருந்து நாற்பது முடிய. குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆசேர் குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்தி நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. சிந்தனை: உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும். இது சிலுவையில் அறையப்பட்டு உயிர்விட்ட தம் மகனுடைய நிலையைக் கண்டு மரியா அனுபவிக்க இருக்கும் துயரத்தை குறிக்கலாம். அல்லது தம் மகனுடைய செயல்களின் பொருளை பல தடவைகளிலே அறிய இயலாததாலே அவர் அடைந்த துன்பத்தை சூட்டலாம். நாசரேத்திலே மற்ற குழந்தைகள் போலவே இயேசுவும் அறிவிலும் உணர்விலும் அனுபவங்களிலும் வளர்ச்சியுற்றிருக்கிறார். அவருக்கென தனி கல்விக்கூடமோ பயிற்சியோ இருந்ததில்லை. கடவுளுடைய திட்டங்களுக்கு செய்ய தம் வாழ்க்கையை அமைத்து கொண்டு கடவுளின் கண்ணோக்கோடு தம்மை சூழ்ந்து நடந்த நிகழ்வுகளுக்கு அவர் பொருள் கொண்டார். அதே போன்று நாமும் கடவுளுடைய திட்டங்களுக்கு செய்ய தம் வாழ்வை அமைத்து கொண்டு கடவுளின் கண்ணோக்கோடு தம்மை சூழ்ந்து நடந்த நிகழ்வுகளுக்கு நாம் பொருள் கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.